அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் பற்றி ஏற்கனவே நம்ம பல வீடியோக்கள் பதிவு செய்திருப்போம். அதில் பரிந்துரைக்கப்பட்டிருக்கும் வழித்தடங்கள், எந்தெந்த ரயில்வே மண்டலங்களுக்கு பெட்டிகள் ஒதுக்கீடு செய்யப்படுகின்றது, மேலும் தெற்கு ரயில்வேக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட பெட்டிகள் என்ன, இது போன்ற பல்வேறு விஷயங்களை நம்ம பல்வேறு வீடியோக்களை பார்த்திருப்போம். ஆனால் இன்றைய தினம் நம்ம பார்க்க போறது ஒரு முக்கியமான விஷயம். நிறைய பேர் நம்முடைய கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்தீங்க, எப்போது திருநெல்வேலி ஷாலிமார் அம்ரித் பாரத் வரும், இது மாதிரி பல்வேறு ரூட்ல எப்போ அம்ரித் பாரத் ஆபரேட் பண்ணுவாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதற்கான ஒரு முக்கியமான பதில் தற்போது கிடைத்திருக்கின்றது. தெற்கு ரயில்வே மண்டலத்திற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட 2.0 வகையிலான அம்ரித் பாரத் ரயில் பெட்டிகள் தற்போது வேறு ரயில்வே மண்டலத்திற்கு மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. எதனால் இந்த ஒரு திடீர் மாற்றம்? கடந்த 5 மாதங்களாக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்த பெட்டிகள் எதற்காக இந்த திடீர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது? இன்றைய தினம் இதை பற்றி தான் அந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ஒரு ஏசி பெட்டிகள் கூட இல்லாத முழுவதும் நடுத்தர மக்கள் பயணிக்கக்கூடிய வகையிலான இந்த அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் ஒரு புஷ்புல் வகையிலான ரயில். இரண்டு புறமும் ரயில் என்ஜின் இருக்கும். வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் எப்படி முழுவதும் ஏசி பெட்டிகளானதோ அதே போலவே அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் முழுவதும் ஏசியே இல்லாத ரயிலாகும். இது தற்போது நாட்டில் 3 வழித்தடங்களில் ஓடுகின்றது. தார்பங்காவிலிருந்து டெல்லிக்கும், மால்டாவிலிருந்து பெங்களூருக்கும், மும்பையிலிருந்து சகார்சாவுக்கும் என 3 வழித்தடங்களில் இயக்கப்படுகின்றது. இதன் வரிசையில் நமது தெற்கு ரயில்வே மண்டலமும் இணையும் என பெரிதும் எதிர்பார்த்து காத்திருந்த நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் தெற்கு ரயில்வேக்கு ஒரு அம்ரித் பாரத் ரயிலை ஒதுக்கீடு செய்வதாக ICF சார்பாக வெளியிட்டிருந்தாங்க. அதாவது அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் வெர்ஷன் 2.0 என்று அழைக்கப்படும் மாற்றியமைக்கப்பட்ட பல அதிநவீன வசதிகளுடன் கூடிய இந்த 2.0 அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் உடைய முதல் ரேக்கை நம்ம சதர்ன் ரயில்வே மண்டலத்துக்கு தான் ஒதுக்கீடு செஞ்சிருந்தாங்க கடந்த பிப்ரவரி மாதத்துல. பிப்ரவரியிலிருந்து இப்போது ஜூன் மாதமே முடிய போகின்றது. சுமார் 5 மாதங்களாகிவிட்டது இந்த பெட்டிகள் ஒதுக்கீடு செய்து. இந்த அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்களை இயக்குவதற்காக 4 VAP5 வகையிலான ரயில் என்ஜின்களை காசியாபாத் ஷெட்ல இருந்து ராயபுரம் ஷெட்டுக்கு மாற்றி அமைச்சாங்க. அதற்கான அறிவிப்புகளை வெளியிட்டிருந்தாங்க. அது தொடர்பான வீடியோ நம்ம பதிவு செய்திருப்போம். இதற்காகவே 4 specially designed aerodynamic VAP5 locomotives பாத்தீங்கன்னா ராயபுரம் ஷெட்டுக்கு கொண்டு வந்தாங்க. அது எல்லாமே மாடிஃபை பண்ணி எல்லா ஒர்க்ஸுமே முடிஞ்சு ரேக்ஸ்லயுமே பாத்தீங்கன்னா அது எல்லாத்தையுமே அட்டாச் பண்ணிட்டாங்க. நம்ம தெற்கு ரயில்வே மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வழித்தடங்களை இயக்குவதற்கு திட்டமிட்டிருந்தாங்க. திருநெல்வேலியிலிருந்து ஷாலிமார், தாம்பரம்லேருந்து சந்திராகாட்சி, இது போன்ற பல்வேறு வழித்தடங்களை பரிந்துரை செய்திருந்தாங்க. ஏதேனும் ஒரு வழித்தடங்களில் இந்த ரயில் அறிமுகப்படுத்தப்படும் என கடந்த பிப்ரவரி மாதத்திலிருந்து ஜூன் மாதம் வரை நாம் காத்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் தற்போது ஒரு தகவல் கிடைத்துள்ளது. இந்த அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலின் பெட்டிகளை வேறு ரயில்வே மண்டலத்திற்கு ரயில்வே வாரியம் மாற்றியமைத்துள்ளதாக ஒரு தகவல் கிடைத்துள்ளது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வமான தகவல் டைம்ஸ் ஆஃப் இந்தியா மற்றும் நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் போன்ற அதிகாரப்பூர்வமான செய்தி ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்றது. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் கடந்த 4 மாதங்களுக்கு மேலாக அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் ஆங்காங்கே நிறுத்தி வைக்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதே போலவே நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் செய்தி ஊடகத்தில் இந்த அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் பெட்டிகள் வேறு ரயில்வே மண்டலத்துக்கு மாற்றியமைக்கப்பட்டுள்ளது என்பது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறாங்க. பொதுவாகவே ICF, RCF, MCF போன்ற பெட்டி தயாரிக்கும் தொழிற்சாலைகளில் இருந்து LHB வகையிலான பெட்டிகளாகட்டும், மெமு, எமு, வந்தே பாரத், அம்ரித் பாரத், நமோ பாரத் இது போன்ற பல்வேறு விதமான ரயில் பெட்டிகளை எந்தெந்த ரயில்வே மண்டலங்களுக்கு ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்பதை ரயில்வே வாரியம் தான் முடிவெடுப்பாங்க. அதாவது ரயில்வே வாரியம் டெல்லி, இவங்க தான் எந்தெந்த ரயில்வே மண்டலங்களுக்கு எந்தெந்த தேவை இருக்கின்றது அதனை பூர்த்தி செய்யும் வகையில் அந்தந்த பெட்டிகளை வந்து ஒதுக்கீடு செய்வாங்க.
அதே போலவே இந்திய ரயில்வே வாரியம் தான் எந்தெந்த ரயில்வே மண்டலங்களுக்கு ஒதுக்கீடு செய்ய வேண்டும், அதே போலவே எந்தெந்த ரயில்வே மண்டலங்களுக்கு மாற்றி அமைக்க வேண்டும் என்பதை முடிவு செய்வாங்க. அந்த வகையில தான் தெற்கு ரயில்வே மண்டலத்திற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட அந்த அம்ரித் பாரத் ரயிலையும் வேறு ரயில்வே மண்டலத்துக்கு மாற்றி அமைப்பதற்கு தற்போது முடிவு செய்து பெட்டிகளையுமே அனுப்பிட்டாங்க. இந்த அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்களை பொறுத்தவரை 22 பெட்டிகளை கொண்ட ரயிலாகும். இந்த ரயில்களில் ஸ்லீப்பர், அன்ரிசர்வ்ட், பேண்ட்ரி, SLRD போன்ற பெட்டிகள் இருக்கும். ஒரு ஏசி பெட்டி கூட கிடையாது. அதே போலவே இந்த அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் வெர்ஷன் 2.0 பொறுத்த வரைக்கும் நான் ஏசி பேண்ட்ரி கார் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி ஸ்லீப்பர் கிளாஸை கம்மி பண்ணி அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்ஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக நீண்ட தூரம் பயணிக்கக்கூடிய பல்வேறு விதமான பயணிகளுக்கு பயனளிக்கும் வகையில தான் இந்த அம்ரித் பாரத் 2.0 வந்து வடிவமைத்து அதற்கான பணிகள் எல்லாமே துவங்கினாங்க. தற்போது இது தொடர்பான ஒரு தகவல் நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் செய்தி ஊடகத்தில் வெளியாகி இருக்கின்றது. அதாவது கடந்த திங்கட்கிழமை 5 ரேக் வெவ்வேறு ரயில்வே மண்டலங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதில் ஒரு ரயில் பெட்டிகளாக நமது சதர்ன் ரயில்வேக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட அம்ரித் பாரத் ரயிலும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. நமக்கு கிடைத்திருக்கும் ஒரு சில தகவல் படி நார்த்தன் ரயில்வே மிக விரைவில் அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்களை பல்வேறு வழித்தடங்களில் அறிமுகப்படுத்த இருக்கிறாங்க. அவங்களுக்கு கபூர்தலாவில் இருக்க RCFல இருந்து ஒரு அம்ரித் பாரத் வருது. அதே மாதிரி சம் ஆஃப் the rack நம்ம சதர்ன் ரயில்வேல இருந்து போகுது. மேபி அதுல ஒரு அம்ரித் பாரத்தை தான் நம்ம சதர்ன் ரயில்வே கலெக்ட் பண்ண அம்ரித் பாரத்தை அனுப்பியிருப்பாங்க. இப்போ நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்றேன், அதுல பாருங்க. இதுல லோகோமோட்டிவ்ல RPM அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. RPM அப்படிங்கிறது ராயபுரம் ஷெட், நம்ம ராயபுரம் பணிமனையை குறிக்கக்கூடியதாகும். அதே போலவே ரயில் பெட்டிகள்ல SR அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. SR அப்படிங்கிறது சதர்ன் ரயில்வே குறிக்கக்கூடியதாகும். இந்த ட்ரெயின்ஸோட ட்ரையல்ஸ் எல்லாமே ஏற்கனவே பாத்தீங்கன்னா மும்பை, அகமதாபாத் இந்த மாதிரி ரீஜன்ல எல்லாமே கண்டக்ட் பண்ணாங்க. சரி, ட்ரையல்ஸ் எல்லாமே முடிச்ச பிறகு நம்ம சதர்ன் ரயில்வேல எங்கேயாவது ஆபரேட் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்த நிலையில தான் தற்போது இது தொடர்பான ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதற்கு தெற்கு ரயில்வே சார்பாகவும் விளக்கமும் கொடுத்திருக்கிறாங்க. அதாவது ரயில் பெட்டிகள் தயாரிப்பதாகட்டும், அதனை எந்தெந்த ரயில்வே மண்டலங்களுக்கு ஒதுக்கீடு செய்வது, இது தொடர்பான அனைத்தையும் இந்திய ரயில்வே வாரியம் தான் முடிவு செய்வாங்க. இதற்கு எந்தெந்த ரயில்வே மண்டலங்களும் முடிவு செய்ய முடியாது. இந்திய ரயில்வே வாரியத்தின் முடிவுதான் இறுதிக்கட்ட முடிவாகும். ஏனென்றால் இந்திய ரயில்வே வாரியத்தின் கீழ் தான் தெற்கு ரயில்வே ஆகட்டும், தென்மத்திய ரயில்வே ஆகட்டும், இது போன்ற அனைத்து ரயில்வே மண்டலங்களும் வருகின்றது. இன்ஃபேக்ட் புதிய ரயில்களாகட்டும், நீட்டிப்புகளாகட்டும், வழிமாற்றமாகட்டும், ஃப்ரீக்வன்சி இன்க்ரீஸ் ஆகட்டும், அதே போலவே ஒரு நிறுத்தம் வழங்குவதற்கு கூட இந்திய ரயில்வே வாரியத்தின் அனுமதி வழங்கினால் மட்டுமே இவை அனைத்துமே அந்தந்த ரயில்வே மண்டலங்களில் நடைபெறும். இதுதான் பல ஆண்டுகளாக பின்பற்றக்கூடிய ஒரு நடைமுறையாகும். தற்போது இந்த அம்ரித் பாரத் ரயில் பெட்டிகள் வேறு ரயில்வே மண்டலத்துக்கு மாற்றி அமைக்கப்பட்டாலும் என் நேரத்திலும் ரயில்வே வாரியத்தின் சார்பாக தெற்கு ரயில்வேக்கு வேறு அம்ரித் பாரத் ரயில் பெட்டிகள் ஒதுக்கீடு செய்யப்படும் என்கிற ஒரு தகவலை தெற்கு ரயில்வே சார்பாக கொடுத்திருக்கிறாங்க. ரயில் பெட்டிகள் தயாரிப்பதும் மாற்றியமைப்பதும் இது வழக்கமான ஒரு நடைமுறையாக இந்திய ரயில்வேயில் இருப்பதாகவும், எப்போது தேவைப்படுகின்றதோ அப்போது தெற்கு ரயில்வே மண்டலத்திற்கும் அம்ரித் பாரத் ரயில் பெட்டிகள் ஒதுக்கீடு செய்யப்படும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. எனவே இந்த ரயில் பெட்டிகள் வேறு மாநிலத்துக்கு சென்றாலும் விரைவில் தமிழகத்திலும் அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை துவங்கப்படும். அது எப்போது தேவைப்படுகின்றதோ அப்போது இந்திய ரயில்வே வாரியம் ஒதுக்கீடு செய்யும். நம்ம தமிழ்நாட்டிலையும் பாத்தீங்கன்னா திருநெல்வேலி டு ஷாலிமார் இது போன்ற பல்வேறு ரூட் பாத்தீங்கன்னா ரொம்பவே டிமாண்டடான ரூட்டை வந்து கன்சிடர் பண்ணாங்க. இந்த வழித்தடங்கள்ல பல்வேறு விதமான வட மாநிலத்தை சேர்ந்த பணியாளர்கள் பணிபுரிவதற்காக தமிழகத்திற்கு வருகின்றனர். அவர்களுக்குமே இந்த ரயில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று கருதப்படுகின்றது. பல்வேறு விதமான வழித்தடங்கள்ல இணைக்கும் வகையில தான் இந்த அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் எல்லாமே பிளான் பண்ணியிருந்தாங்க. இது மட்டுமல்லாமல் பல்வேறு வெளி மண்டலங்களும் பாத்தீங்கன்னா நம்ம மதுரை, கோயம்புத்தூர் போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் இயக்குவதற்கும் பரிந்துரை செய்திருக்கிறாங்க.
எனவே மிக விரைவில் இந்திய ரயில்வே வாரியத்தின் சார்பாக மற்றொரு அலாட்மெண்ட் தொடர்பான தகவல் வெளியானால் நமது தெற்கு ரயில்வேக்கு அம்ரித் பாரத் கிடைக்கப்பெறும். தற்போதைய சூழ்நிலையில் தெற்கு ரயில்வேக்கு என்று எந்த ஒரு அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸுமே கிடையாது. அது வேறு ரயில்வே மண்டலத்துக்கு மாற்றி அமைக்கப்பட்டு விட்டது. பல்வேறு வெளி மாநிலங்களில் நமோ பாரத், அம்ரித் பாரத், வந்தே பாரத் போன்ற பல்வேறு ரயில் சேவைகள் துவங்கப்படும் பொழுது நமது தமிழகத்திலும் இந்த ரயில்கள் துவங்கப்பட வேண்டும் என்பது பொதுமக்களின் நீண்ட நாட்கள கோரிக்கையாக இருக்கின்றது. குறிப்பாக நமோ பாரத் போன்ற ரயில்கள் 200 கிலோமீட்டருக்கு உட்பட்டுள்ள இருவேறு நகரங்களை இணைக்கக்கூடிய ரயிலாகும். தற்போது 2 வழித்தடங்களில் ஓடுகின்றது. குஜராத்தில் ஒன்றும் பீகாரில் ஒன்றும் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இதே போலவே தமிழ்நாட்டிலும் நமோ பாரத் ரயில்கள் இயக்க வேண்டும் என்பது பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. இதனை தெற்கு ரயில்வே பரிசீலிக்கும் என்பது பெரிதும் எதிர்பார்க்கலாம். எனவே அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் தற்போது தெற்கு ரயில்வேக்கு கிடையாது. மறுபடியும் ஒரு அலாட்மெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம சதர்ன் ரயில்வே கொடுத்தாங்கன்னா மட்டும்தான் இனிமேல் அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் சதர்ன் ரயில்வேக்கு வரும். இந்த டிரான்ஸ்பரிங் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கமான ப்ராசஸ் அப்படின்னு சதர்ன் ரயில்வே சார்பாக தெளிவாக கொடுத்திருக்காங்க. இதனை பற்றிய தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்துல இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்கள் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.